தினசரி சந்தை மேம்படுத்தி இருக்கிறோம். தம்பி சொன்ன வாரச்சந்தை அது ஐம்பதாயிரம் சதுரடி, சின்னதல்ல. ஐம்பதாயிரம் சதுரடியிலே அது வாரச்சந்தை. அந்த சந்தை எப்படி இருந்தது என்று நமக்கெல்லாம் தெரியும். தோல் தோல் சந்தை, அதையெல்லாம் காலி பண்றதுக்கு அண்ணன் நடேச எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்பதை நாங்கள் எல்லாம் நேரடியாக அருகில் இருந்து பார்த்தவர்கள். அவ்வளவு சுலபமாக அதை காலி செய்ய முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு அந்த தினசரி சந்தை மிக அருமையாக இங்கே முடிந்திருக்கிறது. அதுவும் சீக்கிரம் திறக்கப்பட இருக்கின்றது. இப்படி பல்வேறு விஷயங்கள். அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் நம்முடைய திருச்செங்கோட்டிற்கு பள்ளிப்பாளையம் சாலையை நால்வழி சாலையாக, இன்னைக்கு அந்த ரோட்ல பள்ளிப்பாளையம் ரோட்ல போறீங்கன்னா அது எவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். நால்வழி சாலையாக தமிழக முதலமைச்சர் அவர்கள் மாற்றி கொடுத்திருக்கிறார். சங்ககிரி சாலையை நால்வழி சாலையாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கிற எல்லா குளங்களும், அம்மங்குளம் அம்மங்குளம் எவ்வளவு சிறப்பா பண்ணியிருக்கோம்னு நீங்கெல்லாம் பார்க்கணும். ரோட்ல அங்க வந்து பாக்குறீங்க, வியாபாரம் பண்றீங்களே ஒழிய பின்னாடி அந்த குளத்தையே பார்க்க மாட்டேங்கிறீங்க. எல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்க யாரும் குளத்தையே பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஆனா இந்த மார்க்கெட்ல வியாபாரம் பண்றவங்க நேரம் கிடைக்கிறப்ப அந்த அம்மன் குளம் சுத்தி பண்ணிருக்கோம் இல்லையா நடைபாதை, அதுல போய் நடக்கிறீங்க. உடம்பு முக்கியம், சுகாதாரம் முக்கியம். அருமையா பண்ணி வச்சிருக்கிறோம் குளத்தை சுத்தி. அதுல வந்து கழிவு நீர்லாம் இப்ப கலக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அருமையான நடைப்பயிற்சி மேற்கொள்வதற்கு. அதனால நீங்க எல்லாம் உங்களுக்காக தான். சந்தையில வியாபாரம் பண்றவங்களுக்கு லேசா ஒரு டென்ஷன் இருந்தா அங்க போய் பத்து நிமிஷம் நடந்துட்டு வாங்க, சரியாயிடும், இந்த டென்ஷன் போயிடும். ஆனா அந்த நடை நடைபாதையை நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி அம்மன் குளம் மட்டுமல்ல, நம்ம வந்து சூரியபாளையம் குளமாக இருந்தாலும் சரி, ராஜகுளம்பாளையம் குளமாக இருந்தாலும் சரி, மலையடிக்குட்டை குளமாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய தெப்ப குளமாக இருந்தாலும் திருச்செங்கோடு நகரத்தில் இருக்கிற அத்தனை குளங்கள்.